எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நலம் நலமறியாவல். ஹாய் ஹாய் குமார், இனிய காலை வணக்கம். கார்த்திக், இனிய காலை வணக்கம் அக்கா. ஓகே கார்த்திக், காலை வணக்கம். குமார், காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
காலை வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னக்கா அதிகாலையில் லைவில் வந்துட்டீங்க, தூங்குனீங்களா? தூங்கியாச்சு கார்த்திக், தூங்கி முடிச்சாச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க கார்த்திக் நண்பா? நீங்கள் தூங்கிட்டீங்களா? தூங்கி முடிச்சிட்டிங்களா? ம், தூங்கியாச்சா? தூங்கி முழிச்சு விட்டீர்களா? ஹால் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வாக்கிங் போகிறேனாக்கா, அதற்காக எழுந்தேன். அப்படியா, வாக்கிங் போக போகிறீங்களா? ம், ஓகே ஓகே. ம். லைக் போட்டுட்டேனாக்கா. அப்படியா, ஓகே கார்த்திக், லைக் போடுறதுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன கார்த்திக் பண்ணிகிட்ருக்கீங்க? அருள்தாஸ், அடடா சகோதரி இன்னும் தூங்கலையா? காலை வணக்கம், காலை வணக்கம். என்னங்க எப்போ பார்த்தாலும் லைவ்லேயே வந்து வீடியோ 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 லைவ்லேயே இருக்கீங்க. ஏங்க தூக்கம் வரலையா? உடம்பு கெட்டு போக, உடம்பு கெட்டு போயிட போகுது. அப்படியா? ம்.
சகோதரி, எதனால் உங்களுக்கு இப்படி ஃபீல் ஆகுது? எதனால் நீங்கள் தூங்காமல் இருக்கீங்க? மனசை போட்டு குழம்பிக்கிட்டே நல்லா படுத்து ரிலாக்ஸாக தூங்குங்க. தூக்கம் இல்லைன்னா சொன்னால் உடம்பு ரொம்ப டயர்டாகிடும், ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடும். அப்படியா? ஓகே ஓகே அருள்தாஸ் நண்பா, thanks நண்பா. சகோதரி, எதனால் உங்களுக்கு இப்படி ஃபீல் ஆகுது? எதனால் நீங்கள் தூங்காமல் இருக்கீங்க? மனசை போட்டு குழம்பிட்டு நல்லா படுத்து ரிலாக்ஸாக தூங்குங்க. தூக்கம் இல்லைன்னா உடம்பு வந்து ரொம்ப டயர்டாகிடும், ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடும். அப்படியா? Thank you thank you. அக்கா தப்பாக நினைக்காதீங்க, என்னடா இப்படி சொல்கிறானேன்னு. முதலில் தூக்கம் வந்தால் நிம்மதியாக தூங்குங்க. யூடியூப் எங்கேயும் போகாதுக்கா. அப்படியே கார்த்திக், சூப்பர். தூக்கம் இல்லைன்னு சொன்னால் கண்ணு முழிச்சா கண்ணு பின்காலத்தில் வந்து வயதாகும் பொழுது கண்ணை அப்படியே மாசான மாதிரி தெரிஞ்சு தெரிஞ்சு கண்ணு பட்டு போயிடும் சகோதரி. இதற்கு பார்வை தெரியாது, கண்ணு முழிச்சு முழிச்சு தான். அப்படியா? ஓகே. முதலாவது ஒரு காரியம் உங்ககிட்ட பிடிச்சிருக்கு தெரியுமா சகோதரி? உங்கள் பொறுமை, உங்கள் அமைதி, உங்கள் சத்தம். ம் முதல்ல ஒரு காரியம் உங்ககிட்ட பிடிச்சிருக்கு தெரியுமா சகோதரி? உங்கள் பொறுமை, உங்கள் அமைதி, உங்கள் சாந்தம். Okay okay.
Thank you. உங்ககிட்ட பிடிச்ச காரியமே ஒரு காரியம் சகோதரி, ரொம்ப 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 தாழ்மையாக பேச முடியுமோ அவ்வளோ தாழ்மையாக பேசுகிறீங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு சகோதரி. அப்படியா அருள்தாஸ் நண்பா, ரொம்ப ரொம்ப thanks நண்பா. அக்கா, அப்போ நீங்கள் விடிய விடிய தூங்கலையா? ம். ஹாய் கார்த்திக். நான் தூங்கணும் கார்த்திக். உங்ககிட்ட நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்குது சகோதரி. நல்ல ஒரு சுபாவம் இருக்குது. சாம் சமாதானம், பொறுமை, நீடிய சாந்தம், எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை, தெளிவான ஒரு வார்த்தை. சூப்பர் சகோதரி, ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா? Thank you. Good morning. Hi Madurai நண்பா, குட் மார்னிங். உங்களால் முடியும். உங்களால் மட்டும் எப்படி சகோதரி இவ்வளோ ஒரு பொறுமையாக பேச முடியுது? எவ்வளோ பொறுமையாக பேசணுமோ அவ்வளோதான் கோபமும் வர மாட்டேங்குது. எதுவுமே இல்லை. பொறுமையாக பேசுகிறீங்க. கோபமே வராதா உங்களுக்கு? கோபம் வரும். உங்களுக்கு கோபம் வராதா? உங்கள் உங்களை நீங்கள் கோபப்பட்டு நான் பார்த்ததே இல்லை சகோதரி. ஆனால் எவ்வளவு பொறுமையாக பேசணுமோ அவ்வளோ பொறுமையாக பேசுகிறீங்க சகோதரி. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியா? காலையில் ஊமை படம் தேவையா? எனது காலையில் ஊமை படம் தேவையா? ஊமை படம் இல்லையே, நல்ல படம். நீங்கள் தப்பாக நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம் சகோதரி. உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னது உங்கள் தாழ்மையும் உங்கள் பொறுமையும் உங்கள் சுய விவரங்களையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சொன்னேன் சகோதரி. ஓகே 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 சகோதரி. காலையில் டீ குடிச்சிங்களா? எனக்கு தூங்கலைன்னா என்னான்னு தெரியல. எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது சகோதரி. நானும் அப்படியா? ஓகே. நான் டீ குடிக்கிறதில்ல எப்பயுமே. டீ டீ பால் காபி எதுவுமே குடிக்கிறதில்ல. நீங்கள் குடிச்சிங்களா? ஓகே சகோதரி. கா எஸ்டிஜி ஹாய்.
ரகுமான். ஹாய் ரகுமான், எப்படி இருக்கீங்க? ஹாய் ரகுமான், நல்லா இருக்கீங்களா? I am single. அப்படியா? என்னாச்சு? ஏன் சிங்கிளாக இருக்கீங்க? Your number. அப்படியா? என்னுடைய நம்பர்லாம் வேணாங்க. டெய்லி லைவுக்கு வாங்க, லைவ்லேயே பேசிக்கலாம். ஹாய் தமிழ்மதி, மூணாவது லைக் போட்டிருக்கீங்க. ஓகே. ஹாய் ரகுமான், நம்பர்லாம் சொல்ல முடியாது நண்பா. டெய்லியும் லைவுக்கு வாங்க நண்பா, லைவ்லேயே பேசிக்கலாம். நம்பர்லாம் வேண்டாம்.
My WhatsApp number அனுப்புக்கா சொல்லுங்கள். ஹாய் நண்பா, நம்பர்லாம் வேண்டாம் நண்பா. டெய்லியும் லைவுக்கு வாங்க, லைவ்லேயே பேசிக்கவும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, டெய்லியும் லைவுக்கு வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரகுமான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, டெய்லியும் லைவுக்கு வாங்க. பாய். மலேசியாவா? உங்களுக்கு ஒர்க்கு மலேசியாவிலையா? ஓகே நண்பா, ரொம்ப சந்தோஷம்.
Your.